பாவை பாசுரம் பதின் எட்டு கழிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளின் அப்பின்னாய் கந்தங்கமளும் குழலி திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் வீரலி உண்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார்வழையொலிப்ப வந்து தீரவாய் பாவாய் பொருள் மதநீர் சிந்தும் ஜானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை திற கோழிகள் கூபுமொழி நாலாபுரத்திலிருந்தும் கேட்கின்றது குறுக்கத்திக் கொடியின் மேல் அமர்ந்த குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம் அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் விளக்கம் பெருமாள் கோவிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது தாயாரை முதலில் சேவிக்க வேண்டும் வீட்டில் கூட அப்படித்தானே அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதெல்லாம் என்று மீசியை முறுக்குவார் அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கையை பத்தே நிமிடத்தில் நிறைவேறிவிடும் இதேபோல் தான் நாராயணனிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான் அதையே தாயாரிடம் சொல்லி வைத்துவிட்டால் அவனால் தப்பவே முடியாது நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவன் அல்லவா அவள் அதனால் கண்ணனின் மனைவி நப்பின்னியை எழுப்பி கண்ணனை எழுப்புகின்றார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள்